ஓசூர் அருகே விமான நிலைய திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை. ஹோசூர் விமான நிலைய திட்டம் ஒன்று விருப்பம் இரண்டு குறித்த நிலம் கைப்பற்றுதல் முயற்சி தொடர்பான விவசாய சமூகத்தின் கடும் எதிர்ப்பு. இந்த திட்டத்துக்கு தமிழ்நாடு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதிகளில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் விரிவடைந்து இருக்கும் ஹோசூர் விமான நிலைய திட்டத்தால் பாதிக்கப்படும் விவசாய சமூகத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மாவட்ட ஆசிரியருக்கு விவசாயிகள் மனுவை கொடுத்து பத்திரிகை நிருபவர்களுடன் பேட்டி அணிந்த போது.
விமான நிலையம் நிலையம் அமை அமைக்கிறதுக்காக நாலு இடம் ப்ரொபோசல் இருக்கு. அதில் ரெண்டாவது இடத்தை பற்றி பேச வந்திருக்கோம் நாங்கள் part டூவில்.
Part two
அந்த ரெண்டாவது இடத்துல part two part two site two இதில் என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பஞ்சாயத்து வந்து இது பாதிக்கப்படுது.
site two part one.
பேலகொண்டப்பள்ளி, கல்கொண்டப்பள்ளி, கோபனப்பள்ளி, முதுகானப்பள்ளி, ஹொசபுரம், முகலூர், அச்சட்டிப்பள்ளி. இந்த ஏழு பஞ்சாயத்தை சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் வந்து எடுக்க தயார் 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 பண்ணிட்டு இருக்காங்க. இதில் முழுக்க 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 பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயம் இருக்கிறது. அவங்களுக்கு இதை விட்ட சோர்ஸ் எதுவுமே இல்லை. உலக அளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து குடைமிளகாயும் பூவும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இது ரொம்ப பாதிக்கப்படும். இப்போ யாரோ ஃப்ளைட்டில் போகிறதுக்காக ஒரு சாதாரண விவசாயி பாதிக்கப்படணுமா? அங்கே வந்து பெரிய பெரிய ஜமீன்தார் இருந்தால் பரவாயில்ல, யாருமே ஜமீன்தார் அளவுக்கு யாருமே இல்லை. எல்லாம் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சிருக்க சின்ன சின்ன விவசாயிங்க தான். ஸோ இந்த விவசாயிகளுக்கு இந்த இடத்துல இருக்கிறதுனால இவங்க மாற்று இடம் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட பேர் மூணு ஊரே வந்து இதனால வந்து கம்ப்ளீட் டெமாலிஷ் ஆயிடுது. மூணு ஊரே வந்து அட்ரஸ் காணாம போயிடும். கிட்டத்தட்ட பாட்டு முப்பாட்டம் காலத்துல இருந்து அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா இருந்துட்டு இன்னைக்கு ஒரு ஏர்போர்ட்டுக்காக அவரை காலி பண்ணிட்டு போக முடியாது. ஸோ இந்த ஏர்போர்ட் இங்க வரக்கூடாதுங்கிறது தான் எங்களோட கோரிக்கையை. இதை பத்தி இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கருக்கு பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இல்ல இது சொல்றேன், அதை சொல்றேன், அதை சொல்றேன்.
இல்ல மார்க் ஏதாவது பணி தொடர்ந்து
இது என்ன பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஆட்சியாளருக்கு நம்ம வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தோம்.
Drone
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு ப்ரொபோசல் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு தனியார்ல இருந்து யாரும் தெரியல, சில பேர் வந்து அவங்க விஷக்கிரிமிகளா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது லோக்கல் இந்த புரோக்கர்ஸா இருக்கலாம், இல்ல லேண்ட் புரோக்கர்ஸா இருக்கலாம். ட்ரோன் மூலமா தினமும் வந்து அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக வராங்க? ஒருத்தங்க ஆய்வு பண்ணும்போது மாவட்ட ஆட்சியில மாவட்ட லெவல்ல யாரும் வரணும், பிரதிநிதி வரணும், இல்ல தாலுக் லெவல்ல வரணும், இல்ல பஞ்சாயத்து வியோகா தெரியணும். யாருக்குமே தெரியாம இவங்களா வந்து எல்லாம் பண்றாங்க. இவங்களா வந்து ட்ரோன் எடுத்துட்டு வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, கூகுள் மேப்ல பண்ணிட்டு இருக்காங்க.
கூகுள் மேப்ல வந்து
கோரிக்கை ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள். ஏர்போர்ட் வரக்கூடாது, எங்களுக்கு ஏர்போர்ட் வேண்டாம், விவசாயம் பண்ணிக்கிறோம். அதை வச்சு போகவே இருந்துட்டு இருக்கு. அதான் சோர்ஸே அதுதான். அங்க படிச்ச இளைஞர்கள் எத்தனை பேர் ஒன்றும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வந்து நீ படிச்சுட்டு ஐடி சென்டர் போறாங்க. ஆனா அங்க வந்து பாருங்க, படிச்ச இளைஞர்களே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறை விவசாயம் எல்லாம் போயிட்டு மாதிரி போச்சுன்னா விவசாயம் எல்லாம் போயிடும். ஸோ எங்களுக்கு ஏர்போர்ட் வேணாம், ஒன்று வேணாம், நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு நிம்மதியாக அதே வாழ்ந்துக்கிறோம். அது போதும் எங்களுக்கு.
அதுக்கு அப்போஸா நம்மளுக்கு ஏர்போர்ட் எதுவும் தேவையில்லை அன்னு நாம அப்போஸ் பண்றதுக்காக தான் வந்திருக்கோம்.
நன்றி.
அது என்ன விவசாய நிலங்கள் எல்லாமே?
எல்லாமே விவசாய நிலங்க தான் சார். எல்லாருமே சிறு குறு விவசாயி தான் இருக்கிறது.
பிரகாஷண்ணா,
எல்லாருமே two acres, three acres, five ஏக்கர்ஸ்க்குள்ளே தான் இருக்கிறாரு. அந்த இதுமே almost two thousand acres acquisition பண்ணணும்னுட்டு ட்ரோன்ல survey நடந்துட்டு இருக்கு, மார்க் போட்டுட்டு இருக்காரு.
பிரகாஷண்ணா விட்டுருண்ணா பிரகாஷண்ணா. மார்க் மார்க் மட்டும்
அதுக்கு நாம அப்போஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு வேண்டாம் ஏர்போர்ட் அந்த இட- இடத்துல எல்லா விவசாய நிலம் தான் சொல்லி அதுக்கு.
எல்லாம் விவசாய பூமி தான்.
இந்த திட்டத்தினால் விவசாய நிலங்கள் கைப்பற்றப்படுவதற்கான ஆபத்து நேரிடுவதால் விவசாயிகள் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகியுள்ளனர். தற்போது ஒரு வெளிப்படை நிறுவனம் கூகுள் எர்த் வரைபடங்களை அடிப்படையாக கொண்டு நில அளவீடுகளை மேற்கொண்டு வருகின்றது. விவசாயிகள் கேட்டபோது அவர்கள் மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்றதாக கூறியுள்ளனர். மேலும் நில உரிமையாளர்களின் அல்லது கிராம பஞ்சாயத்து அதிகாரிகளின் அனுமதி இல்லாமல் ட்ரோன் மூலம் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆய்வு செயல்பாடுகள் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு மிகுந்த பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவசாய சமூகத்தின் சார்பில் மாவட்ட நிர்வாகத்திடம் தெளிவு வேண்டப்படுகின்றது. மேலும் இந்த நில அளவீடுகளை உடனடியாக நிறுத்தி விவசாயிகளின் கருத்துகள் மற்றும் எதிர்மறை விளைவுகளை மாவட்ட நிர்வாகம் கேட்டறிய வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். பயிர்ச்செய்கைக்கு உகந்த நிலங்கள் இழப்புக்கு உள்ளாகக் கூடாது, ஏனெனில் இவை தற்போதைய தலைமுறை மற்றும் எதிர்கால தலைமுறைகளின் வாழ்வாதாரத்திற்கு மிக முக்கியமானவை. விவசாய நிலங்களை இந்த திட்டத்துக்காக ஒப்படைக்க விவசாயிகள் தயாராக இல்லை. இந்த நிலவரத்தால் எந்தவொரு துரதிர்ஷ்டவசமான சம்பவங்கள் விவசாயிகளின் உயிர் சேதம் உட்பட ஏற்பட்டாலும் அதற்கு பொறுப்பேற்க மாநில அரசு முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். எனவே கீழ்காணும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டுகிறோம். வெளிப்படை நிறுவனத்தால் நடத்தப்படும் நில அளவீடுகளை நிறுத்த வேண்டும். ஹோசூர் விமான நிலைய திட்டம் ஒன்று விருப்பம் இரண்டு குறித்த நிலம் கைப்பற்றுவதையும் செயல்படுத்துவதை நிறுத்த வேண்டும். இந்த கிராமங்களில் வாழும் விவசாய சமூகத்தின் சார்பாக எங்கள் பயிர்ச்செய்கை நிலங்களை கைப்பற்றாமல் பாதுகாக்க தாங்கள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனம் வைக்கின்றோம். மொத்தம் இரண்டு கிராமங்கள் முதுகனப்பள்ளி பஞ்சாயத்து சார்ந்த வற்றபாளையம் மற்றும் கோபனப்பள்ளி பஞ்சாயத்து சார்ந்த பொம்மசந்திரா மற்றும் கொல்லிசந்திரம் கிராமத்தில் இருபத்தைந்து குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன.
மேலும் பலர் குடியிருப்பு திட்டங்களில் இருந்து இடம்பெயர விரும்பாத நிலையில் உள்ளனர். பல பிரசித்தி பெற்ற கோயில்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆசிரமம், முனீஸ்வரர் கோயில், மாரியம்மன் கோயில், மதுரம்மன் கோயில் மற்றும் ஸ்ரீ பெட்டதம்மா தேவி கோயில் அழிக்கப்படும் அபாயத்தில் உள்ளன. மேலும் வளர்ச்சியின் பெயரில் பல நீர்நிலைகளும் அழிக்கப்படலாம். வாழ்த்துக்களுடன் விவசாய சமூகத்தின் சார்பில்.